அட டேய், இவனுக்கு இவன் கம்பெனிலேருந்து தீபாவளி போனஸா 1 லட்சம் கொடுத்துருப்பாங்கடா. இல்ல இல்ல, 2 லட்சம் கொடுத்துருப்பாங்க. My company to me.
நக்கு செத்த பையல.
எல்லாருக்கும் தீபாவளி போனஸ் வந்திருக்கு. இந்த டைமில் எனக்கு நான் ஒர்க் பண்ணுற கம்பெனிலேருந்து தீபாவளி கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. இப்போ இந்த தீபாவளி கிஃப்ட்டில் என்னெல்லாம் வந்திருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த பார்சலை அப்படியே இன்னும் கொஞ்சம் பண்ணி ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த பொட்டி ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள இன்னொரு பொட்டி இருந்துச்சு. அது அப்புறமா பார்ப்போம் என்னன்னு. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 கேஜெட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று இந்த போர்ட்ரானிக்ஸோட digital alarm clock with wireless charger. And அதுக்கப்புறம் போர்ட்ரானிக்ஸ்ல இருந்து வேர்ல்ட் டேக் 2 கொடுத்துருக்காங்க. இந்த டேகு இந்த இதெல்லாம் எந்த அளவுக்கு எனக்கு யூஸ் ஆகுன்றது எனக்கு தெரியல. சரி, நெக்ஸ்ட் நாம இந்த பொட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். தீபாவளின்னு வந்துட்டாலே
ஸ்வீட்டு காரம் கொடுக்கறது தானே தமிழ் கலாச்சாரம்.
அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்வீட்டு, ஒரு காரம் அண்ட் கூடவே சில பல சாக்லேட்ஸை கொடுத்துருக்காங்க. கூடவே 2 பாகுபலி யானை பொம்மை கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே தான் இந்த வருஷம் தீபாவளி கிஃப்டாக எனக்கு என் கம்பெனிலேருந்து வந்திருக்கு.
கத்தையா கொடுப்பாருன்னு பார்த்தா ஒத்தையா கொடுக்குறாரு.
இதுக்கு முன்னாடி தீபாவளி கிஃப்ட்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் ஸ்பீக்கரு, ட்ராவல் பேகு, அப்புறம் ஹூடி அப்படி இப்படின்னு கொடுத்து மஜா பண்ணிட்டாங்க. இந்த வருஷம் இந்த கிஃப்ட் ஹேம்பரை எவன் செலக்ட் பண்ணான்னு தான் தெரில. அவன் மட்டும் என் கையில் கிடைச்சான்.
என்னங்க?
வாழ்த்துக்கள் சொன்னங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அண்ட் பார்க்குற எல்லாருக்கும் AIB Tamil channel சார்பாக நான் உங்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த தீபாவளியை நல்லா சேஃப்டியாக, நல்லா கலர்ஃபுல்லாக, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள்.